ஆதி பாரதி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். பாரதியை பற்றின எல்லா உண்மையும் வந்து ஆதிக்கு தெரியப்படுத்தணும். அதாவது எல்லா பார்த்தோம்னா ஆதியோட அம்மா இழந்ததுக்கு காரணம் பாரதி தான் அப்படிங்கிற உண்மையை வந்து மித்ரா வந்து தெரியப்படுத்துகிறாங்க. இதனால ஆதி வந்து என்ன மாதிரிக்கு முடிவு எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலாம்னு அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாரதி தான் காட்டுறாங்க. பாரதி வந்து அவங்க பார்க்கவும் அப்போ வந்து ஆதியோட அம்மா ஃபோட்டோ வச்சு அவங்க வந்து ஏதோ அதாவது அவங்களுக்கு வந்து திதி கொடுக்குறாங்க போலுக்கு. அதனால அதுக்குள்ளே எல்லா ஏற்பாடுமே வந்து மித்ரா பண்ணிட்டு இருக்கவும் உடனே பாரதி வந்து அவங்க ஆதியோட அம்மாவை பார்த்ததுமே அப்படியே வந்து திகச்சு போய் நின்றுட்டு இருக்கவும் உடனே மித்ரா அங்கே வராங்க. வந்ததுமே பாரதி கிட்ட சொல்றாங்க, இன்னைக்கு ஆதியோட அம்மாவுக்கு திதி, அதுக்காக தான் எல்லா ஏற்பாடுமே நடந்துகிட்டு இருக்குது. இப்போ கொஞ்ச நேரத்தில் ஆதியும் வந்துருவாரு. நீங்க இன்னைக்கு வந்து ஆபீஸ்க்கு போக வேண்டாம், இன்னைக்கு வீட்டிலேயே கொஞ்சம் வேலை இருக்கும், அதனால நீங்க இங்கே இருங்க அப்படின்னு சொல்லவும் உடனே பாரதி சரி அப்படிங்கிறாங்க. அப்ப பாரதியோட அம்மா அவங்க பாட்டி எல்லாருமே வரவும் உடனே வந்து அவங்க மித்ரா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அந்த ஐயர் இருக்காரு, அவர் வந்து சாதாரணமான ஐயர் கிடையாது அப்படிங்கவும் என்ன அப்படிப்பட்ட ஐயர் என்னது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்டுட்டு இருக்கும்போது ஆதியோட அம்மா கதை நல்லபடியா முடிஞ்சுதா முடியலையான்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்ச நேரத்திலே தெரிய வந்துடும் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே மித் அவங்க பாரதி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே பாரதியோட பாட்டி கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன மித்ரா நீ சொல்ற அப்படிங்கும்போது, ஆமா ஆதியோட அம்மா வந்து அவங்க ஆத்மா சாந்தி அடைஞ்சுதா இல்லையா, அவங்களுக்கு ஏதாவது வந்து நிறைவேறாத ஆசை இருக்கா அப்படின்னு சொல்லிக்கிட்டு எல்லாமே இன்னும் கொஞ்ச நேரத்தில் அந்த ஐயர் மூலமாக நம்மளுக்கு தெரிய வந்துடும். ஏன்னா அவர் உடம்புக்குள்ளுக்கு இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து நிறைவேறாத ஆசையோட கதை முடிஞ்சவங்களோட இதெல்லாம் வந்து அவருக்கு வந்து உடம்புல வந்து தெரிய வந்துடும். அது மூலியமாக நம்மளுக்கு வந்து அவங்களுக்கு ஏதாவது நிறைவேறாத ஆசை இருந்துன்னா அவங்கள வந்து நிறைவேற்றலாம் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே வந்து பாரதி வந்து அப்படியே அதிர்ச்சியோடு இருக்கிறாங்க. ஏன்னா ஆதியோட அம்மாவோட கதை முடிஞ்சதுக்கு நம்மளும் ஒரு காரணமாயிட்டோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரொம்பவே குற்ற உணர்ச்சியோடு இருந்துட்டு இருக்கவும் அடுத்ததாக பார்த்தோம்னா ஆதி தான் காட்டுறாங்க. ஆதி வரவும் அப்போ வந்து ஆதி வந்து அவங்க அம்மா ஃபோட்டோ பார்த்ததுமே அப்படியே வந்து அவங்க கொஞ்சம் அப்படியே தான் அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. உடனே மித்ரா வந்து சமாதானப்படுத்தி உட்காருங்க ஆதி அப்படின்னு சொல்லவும் உடனே பார்த்தோம்னா ஆதி வந்து உட்காரவும் அப்போ வந்து விளக்கேத்துறாங்க. விளக்கேற்றி முடிச்சதுமே கொஞ்ச நேரத்தில் பார்த்தோம்னா அந்த விளக்கு அணைஞ்சிற மாதிரிக்கு காட்டுறாங்க. விளக்கு அணைஞ்சதுமே உடனே அந்த ஐயர் வந்து சொல்றாங்க, ஐயோ இது என்னது, விளக்கு உடனே அணைஞ்சிருச்சுது, இது ஏதோ வந்து அபசகுணமா இருக்க மாதிரிக்கு தெரியுது அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே ஆதி உடனே அவரை பார்க்குறாரு. அப்போ அவர் சொல்றாரு, ஆமா உங்க அம்மாவை வந்து நிறைவேறாத ஆசை ஏதோ ஒன்று இருந்திருக்குது, அதனால தான் அந்த விளக்கை ஏத்துனதுமே அணைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா தேங்காய் உடைக்கிறாங்க. தேங்காய் வந்து கெட்டு போயிருச்சுது. இதை பார்த்ததுமே வந்து இன்னும் அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்போ பாரதி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னது இந்த மாதிரிக்கெல்லாம் அபசகுணமா நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பார்த்துட்டு இருக்கவும் அப்போ எங்க பார்த்தோம்னா வந்து அடுத்ததான் ஐயர் வந்து அவர் ஏதோ மந்திரம்லாம் பண்றாரு. அப்போ அந்த மந்திரம் சொல்லும் போது அவருக்குள்ள ஏதோ ஒரு தடுமாற்றம் வரவும் உடனே வந்து அவர் வந்து ஆதிக்கிட்ட கேட்டுட்டு இருக்கிறாரு, ஆமா உங்க அம்மாவோட கதை முடிஞ்சது எப்படி ஆக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து ஆதிக்கு எதுவுமே ஞாபகத்துல வராம இருக்குது.
அப்போ உடனே பார்த்தோம்னா அவர் அந்த ஐயர் வந்து கொஞ்ச நேரத்தில் கண்ணை மூடிட்டு அப்படி ஏதோ பண்ணுற மாதிரி இருக்குது. அப்புறமா அவர் வந்து சொல்றாரு, அதாவது உங்க அம்மா வந்து கதை முடிஞ்சது நல்ல மாதிரிக்கு முடியல, அவங்க வந்து அதாவது அவங்கள தூண்டப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே ஆதி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னங்க நீங்க சொல்றீங்க அப்படிங்கும்போது, ஆமா உங்க அம்மா வந்து அவங்களுடைய கதை அவங்களாவே முடியல, அவங்கள யாரோ தூண்டி தான் விட்டுருக்குறாங்க, அதனாலதான் இந்த மாதிரிக்கு கதை முடிஞ்சிருக்குது. உங்க அம்மாவோட ஆசை வந்து நிறைவேறாத ஆசைன்னு சொல்லிட்டு நிறைய இருக்குது. உங்க அம்மாவோட கதை முடிஞ்சதுக்கு ஒரு பொண்ணு தான் காரணம் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே ஆதி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னங்க சொல்றீங்கன்னு கேட்கும்போது, ஆமா அதுவும் உங்களுக்கு நெருங்கனமான ஒரு பொண்ணு தான் காரணம் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே ஆதிக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. அப்போ மித்ரா வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. நம்ம சொன்னதுக்கு மேலேயே அவர் நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும், அதனால உங்ககிட்ட கொஞ்சம் முக்கியமான விஷயம்லாம் நான் பேச வேண்டியது இருக்கு, அது இங்கே வச்சு பேச முடியாது, நீங்கள் தனியாக வாங்க, நான் அப்போ தான் நான் பேசுவேன் அப்படின்னு ஐயர் வந்து ஆதிக்கிட்ட சொல்லவும் ஆதியும் வந்து கொஞ்சம் அதாவது பதட்டம் அடைகிறாங்க. என்னன்னு தெரியல, தன்னோட அம்மாவுக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியல, நம்மளுக்கு எதுவுமே ஞாபகத்தில் வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆதி நினைக்கவும் இங்கே பார்த்தோம்னா பாரதியோட பாட்டி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. என்னடி இந்த ஐயர் இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கிறாரு அப்படின்னு கேட்கும்போது உடனே பாரதியும் சொல்றாங்க, ஆமா பாட்டி, அதாவது அவருக்கு தான் வந்து பழசு எல்லாமே மறந்து போச்சுதுல்ல, அவருடைய அம்மாவோட ஞாபகத்துக்கு நான் அதாவது அவங்க அம்மாவோட கதை முடிஞ்சதுக்கு நான் தான் காரணம்னு சொல்லிட்டு தானே அதையும் சேர்த்து அவர் வந்து அதாவது மறக்கணும்னு சொல்லிக்கிட்டு இந்த மாதிரிக்கு பண்ணிட்டாரு, அதனால தான் அவங்க அம்மாவுக்கு என்ன நடந்துச்சுங்கிறது அவருக்கு எதுவுமே வந்து ஞாபகத்தில் வரல அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே பாரதியோட பாட்டி சொல்றாங்க, ஐயோ இப்போ என்ன பண்றதுக்கு, அதாவது அவங்க அம்மாவோட கதை முடிஞ்சதுக்கு நீ தான் காரணம்னு சொல்லிட்டு தானே ஆதி நினைச்சிட்டு இருக்கிறான், இப்போ அந்த உண்மையை மட்டும் இவர் சொல்லிட்டாருன்னா அப்புறமா உன் மேல அவருக்கு இன்னும் கோவம் கூடுதலாலாம் வரும் அப்படின்னு சொல்லவும், ஆமா பாட்டி இப்போ என்ன பண்றதுக்கோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்த பார்த்தோம்னா மித்ரா வந்து சொல்றாங்க, என்ன ஐயரே என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க, அவங்க அம்மாவோட கதை வந்து இயற்கையா முடியலையா, அப்ப யாரோ தூண்டி தான் விட்டுருக்காங்களா அப்படிங்கும்போது, ஆமாம்மா ஒரு பொண்ணாலதான் அவங்க கதையை வந்து முடிஞ்சிருக்குது, அதனால அவங்க ஆத்மா சாந்தி அடையாம தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும், இதனாலதான் உங்க கல்யாணம் கூட தடங்கலா நின்றுட்டு இருக்குது, இதனால பல பிரச்சனைகளை நீங்க சந்திக்க வேண்டியது இருக்கும் ஆதி அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே ஆதி வந்து அப்படியே வந்து துடிச்சு போயிருந்தாங்க. அடுத்த பார்த்தோம்னா அதனால நீங்க வந்து சீக்கிரமாவே வந்து அவங்களோட நிறைவேறாத ஆசை அதாவது அவங்க ஆத்ம சாந்தி அடையணும்னா நீங்க ஒரு பரிகாரம் பண்ண வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே ஆதி வந்து சொல்றாங்க, அது என்ன இருந்தாலும் சரிதான் நான் பண்ணி முடிச்சிருந்தேன் அப்படின்னு சொல்லவும், சரிதாங்க நான் வந்து இன்னொரு நாள் உங்கள்கிட்ட வந்து எல்லா உண்மையும் நான் சொல்றேன் அப்படின்ட்டு அவர் பாட்டுக்கு கிளம்பி போறாரு. அடுத்ததா பார்த்தோம்னா ஆதி வந்து ரொம்பவே குழப்பத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப வந்து மித்ரா வந்து சுதாகர்ட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அண்ணா எப்படி நம்மளுடைய திட்டம் அப்படிங்கும்போது, எங்க பாரு பாரு மித்ரா நீ வந்து பக்காவா வந்து ஆதியை நீ குழப்பி விட்டுட்ட அப்படின்னு சொல்லவும், அது மட்டும் கிடையாது இன்னும் விஷயம் இருக்குது, ஆதியோட மனைவி தான் அவங்க அம்மா போனதுக்கு காரணம் அப்படிங்கிறதையும் ஆதிக்கு நம்ம வந்து அந்த உண்மையை சொல்ல வைக்கணும் அப்படிங்கிறாங்க.
என்ன மித்ரா நீ சொல்லிட்டு இருக்கிற? ஆதிக்கு மட்டும் தான் ஏற்கனவே கல்யாணம் ஆனவன் அப்படிங்கிறது வந்து உண்மையை சொல்லிட்டாக்கி அப்புறமா தன்னுடைய மனைவியை தேடி அவன் அலைய ஆரம்பிச்சிருவான் மாட்டானா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ மித்ரா சொல்கிறாங்க, அது நடக்கக்கூடாதுங்கிறதுக்கு தான் இந்த கதையை நான் எடுத்திருக்கிறேன். ஏன்னா அன்னைக்கு தெரிஞ்ச விஷயம் எப்படியாவது ஒரு நாள் வந்து ஆதிக்கு தெரிய தான் செய்யும். அப்படி ஆதிக்கு தெரிய வரும்போது கண்டிப்பாக அவன் தன்னுடைய மனைவியை வந்து அவன் தேடி போகக்கூடாது. தன்னுடைய மனைவியால் தான் தன்னுடைய அம்மாவுக்கு இந்த மாதிரிக்கு ஒரு நிலமை வந்திருக்குன்னு சொல்லிக்கிட்டு அவன் வந்து அவன் மனைவியை கொஞ்சம் கூட வந்து அவன் நேசிக்கவும் கூடாது, தேடி அலையவும் கூடாது. அதுக்காக தான் இந்த மாதிரிக்கு ஒரு திட்டத்தை போட்டிருக்கிற அப்படிங்கும்போது இப்போ நீ என்ன பண்ண போற அப்படிங்கிறாங்க. அவரை வச்சு நான் வந்து ஆதிக்கிட்ட நான் உண்மையை சொல்ல வைக்க போறேன். அதாவது நீ ஏற்கனவே கல்யாணம் ஆனவர் தான், ஆனால் அது மட்டும் இல்லாமல் உன்னுடைய மனைவியால தான் உன் அம்மா கதையை முடிஞ்சிருக்குன்னு மட்டும் நம்ம வந்து சொல்லிட்டோம்னா கண்டிப்பாக வந்து ஆதிக்கு அவன் மேலே ரொம்பவே வெறுப்பு வரும். அப்போ ஒரு நாள் இல்லாட்ட ஒரு நாள் உண்மை தெரிய வரும்போது கண்டிப்பாக ஆதி வந்து அவளை வந்து நேசிக்க மாட்டான், அவளை வெறுக்க தான் செய்வான் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே சுதாகர் வந்து கொஞ்சம் சந்தோஷமா படுறாங்க. அதே நேரத்தில் கொஞ்சம் பயப்படாம ஆரம்பிச்சிருந்தாங்க. இங்க பாரு, நம்ம நினைக்கிற மாதிரிக்கு நடக்காம அவன் வந்து பாரதியை தேடி அலைய ஆரம்பிச்சிட்டோம்னா என்ன பண்றதுக்கு அப்படிங்கும்போது அது நடக்க விட மாட்டானா, உன் தங்கச்சின்னா சும்மா இருப்பனா என்ன, அது நடக்கிறதுக்காக நான் இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன். அவன் வந்து பாரதியை வெறுக்கணும், அது மட்டும் இல்லாம என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நாங்க ரெண்டு பேரும் வந்து இங்க இருந்து கிளம்பி போயிடணும். அது மட்டும் கிடையாது, பாரதியை வந்து அவன் வந்து ஞாபகத்துக்கு வரும்போது இவளால தானே நம்ம அம்மாவுக்கு இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு அவளை ஏறெடுத்து கூட அவன் பார்க்க கூடாது, அதுக்காக தான் இந்த மாதிரி நான் ஒரு திட்டம் போட்டு வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே சுதாகர் வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. எப்படியோ மித்ரா நீ ஒரு திட்டம் போடுற, அது கரெக்டா நடந்தாய்க்கு நல்லதுதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததான் அங்க பார்த்தோம்னா வந்து பாரதியை தான் காட்டுறாங்க. பாரதி வந்து யோசனை பண்ணிட்டே இருக்கிறாங்க. இன்னைக்கு ஆதியோட அம்மாவுக்கு திதி அன்னைக்கு இன்னைக்கு இப்படியெல்லாம் ஒரு அபசகுணம் நடந்துட்டு இருந்தது, இது எதனாலன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு பாரதி வந்து ரொம்பவே குற்ற உணர்ச்சியோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க அம்மா முடிஞ்சதுக்கு நான் தானே காரணம் அப்படின்னு சொன்னனால தான் இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து அவங்களுடைய ஆசை நிறைவேறாம இருக்குதா, இதுக்கு நான் தான் காரணம் அப்படின்னு பாரதி வந்து கண்கலங்கி அழுதுகிட்டு இருக்கவும் அப்போ அங்கே பாட்டி வராங்க. என்ன பாரதி என்ன ஆச்சுது, எதுக்காக அழுதுட்டு இருக்கிற அப்படிங்கும்போது ஒன்றும் இல்லை பாட்டி அப்படிங்கிறாங்க. இல்லை நீ உண்மையை சொல்லு, ஆதி அம்மாவை நினைச்சு தானே நீ அழுதுகிட்டு இருக்கிற அப்படின்னு பாரதி கிட்ட கேட்கும்போது பாரதி ஆமாங்கிற மாதிரி இருக்கிறாங்க. அடுத்ததான் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி நம்மளே வெயிட் பண்ணி பார்க்கலாம்.